வணக்கம். அதிகாரம் 65 சொல்வன்மை. பிறர் உள்ளம் கொள்ளும்படி பேசுதல், பேச்சாற்றலை குறிக்கும் சொல். குறள் எண் 641. நாநலம் என்னும் நலன் உடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதூஉம் அன்று. நாநலம் நாவன்மை என்னும் நலன் சிறந்த உடைமையாகும். அந்த நலம் வேறு எந்த நலத்துள்ளும் அடங்குவது அன்று. குறள் எண் 642. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்துஓம்பல் சொல்லின்கண் சோர்வு. மனதை அடக்குவதை விட ஒருவன் சொல்லை ஆளும் தன்மை பெறுவது பெரிது. ஒருவனுக்கு நன்மையும் தீமையும் உயர்வும் அழிவும் அவன் வாய்ச்சொல்லால் வரும். எனவே சொற்பிழையின்றி பேச வேண்டும். நெல்லு சிந்தினால் அள்ளலாம், சொல்லு சிந்தினால் அள்ள முடியாது என்பது பேச்சு வழக்கு. இன்னாச்சொல் எள்ளும் சொல் பயனிலாச் சொல் என்று திருக்குறளில் ஆங்காங்கு சொல்லின் தன்மை பற்றி விவரிக்கின்றார் வள்ளுவர். இனியவை கூறல், பயனில சொல்லாமை, சொல்வன்மை, புறங்கூறாமை, கல்லாமை, கேள்வி போன்ற அதிகாரங்கள் சொல் பற்றி விரித்துரைக்கின்றன. குறள் எண் 643. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்பவர்களை தன்னை நோக்கி இழுக்கும் ஆற்றலும் கேட்காதவர்களையும் அவர் பேச்சை கேட்க வேண்டும் என எண்ணத் தூண்டும் வகையில் இருப்பதும் சொல்வன்மை ஆகும். ஒரு கூட்டம் நடைபெறுகிறது என்றால் அவர் பேச்சை கேட்க ஊர் மக்கள் கூடுவதும் சொல்வன்மைப்படுத்தும் பாட்டினால்தான். உலகம் முழுவதும் ஊடகத்தின் பயன்பாடு வரும் முன்பு மக்களிடையே பேச்சாற்றலால் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வெற்றியும் கண்டார்கள் சொல்வன்மை மிக்கவர்கள் என்பதை வரலாறு காட்டுகிறது. குறள் எண் 644. திறன் அறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனின் ஊங்கு இல். சொல்லின் திறத்தை அறிந்து சொல்லை பயன்படுத்த வேண்டும். அதைவிடச் சிறந்த அறமும் இல்லை, பொருளும் இல்லை. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்பது பேச்சு வழக்கு. தீயினால் சுட்டபுண் ஆறிவிடும், நாவினால் சுட்டபுண் வடுவாக நிற்கும் என்று சொல்லாகிய புண் ஆறவே ஆறாது என்பதை அடக்கமுடைமையில் உரைத்ததும் வள்ளுவர்தானே. சமுதாயத்துக்கான ஒழுங்குகளை சச்சரவின்றி வாழுவதற்கு வீடும் நாடும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கான வழியை சொல்லுகிறது வள்ளுவம். குறள் எண் 645. சொல்லுக சொல்லை பிறிது ஓர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து.
சுடுவது, கொல்வது, அழிப்பது, வெல்வது எல்லாம் உயிர்களுக்கு மட்டுமல்ல, சொல்லுக்கும் உண்டு. தான் உணர்த்த விரும்பும் பொருளை வெளிப்படுத்த சொற்களை பயன்படுத்தும் பொழுது அந்த சொல்லை வெல்லும் வேறு ஒரு சொல் இல்லை என்பதை திட்டமாக அறிந்து பயன்படுத்துவது சிறப்பு. வள்ளுவனின் குறள்களே அவற்றிற்கு எடுத்துக்காட்டு. நிலையாமை பற்றி சொல்லும் பொழுது நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ் உலகு என்பன போன்ற குறள்களை எடுத்துச் சொல்லிக் கொண்டே போகலாம். இங்கு பெருமை என்பதற்கு வேறு எந்த சொல்லையும் நீங்கள் பெய்து அந்த குறளை நிறைவு செய்ய முடியாது. எனவே சொல்லின் திறன் என்பது வெல்லும் சொல்லை அறிவதாம். குறள் எண் 646. வேட்பத்தாம் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசு அற்றார் கோள். பிறர் விரும்பும்படி இனிமையாக பேச வேண்டும். பிறர் சொல்வதையும் தக்கவாறு கேட்டு பயனடைவதும் அறிந்திருக்க வேண்டும். அதுவே அறிவுடையார் செயல் ஆகும். குறள் எண் 647. சொலல் வல்லன் சோர்வு இலன் அஞ்சான் அவனை இகல் வெல்லல் யார்க்கும் அரிது. சொல்வன்மையுடையவன், சோர்வு இல்லாதவன், சொல்வதை தெளிவாக அஞ்சாமல் எடுத்துரைக்க வல்லவன் ஆகிய திறமைகளை பெற்றவனை யாராலும் வெல்ல முடியாது. குறள் எண் 648. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்து இனிது சொல்லுதல் வல்லார் பெறின். நுவல் பொருளுக்கு ஏற்றவாறு, தான் பேசுகின்ற பொருளுக்கு ஏற்றவாறு கருத்தை நிரல்பட வரிசையாக கோர்வையாக சொல்லும் ஆற்றல் உடையவர். இனிமை மிகு பேச்சாற்றல் மிகுந்தவருக்கு அவர் பேச்சை கேட்டு நடக்க மக்கள் காத்திருப்பார்கள். குறள் எண் 649. பல சொல்லக் காமுறுவர் மன்ற மாசு அற்ற சில சொல்லல் தேற்றாதவர். சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கத் தெரியாதவர்கள், சொல்வன்மை அற்றவர்கள் எப்பொழுதும் நீண்ட பேச்சை பேசுவார்கள் என்பது குறிப்பு. வழவழ என்று பேசுவார்கள் என்பது பெறப்படுகிறது. குறள் எண் 650. இணர் ஊழ்த்தும் நாறா மலரனையர் கற்றது உணர விரித்து உரையாதார். கற்றதை கேட்போர் புரிந்து கொள்ளும்படி விளக்கிச் சொல்லத் தெரியாதவர் கொத்தாக பூத்திருந்தாலும் மணம் இல்லாத மலர் போன்றவர் ஆவார்.
நாவினால் சுட்டவடு ஆறாது என்கிறது அடக்கமுடைமை அதிகாரம். எதைக் காக்காவிட்டாலும் நாவைக் காக்க வேண்டும். யாகாவார் ஆயினும் நா காக்க. பல்லாக்குல போறதும் வாயால, பல் உடைபடுவதும் வாயாலே என சொலவடை உண்டு. எனவே ஆக்கமும் கேடும் நாவால் வருவதால் கலகமொழி பேசாதே என்கிறது சொல்வன்மை என்னும் அதிகாரம்.